பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, தமிழக வெற்றிக் கழகத்தை எச்சரித்த நீதிமன்றம், விஜய் வீட்டில் நடந்த வெடிகுண்டு சோதனை. இனி இந்த நிலை தொடர்ந்தால் கட்சி தொடர்வதற்கே தடை வருவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது என்கின்ற நிலை. இனி எந்த ஊர்லையாச்சும் மாநாடு நடத்தணும் அல்லது மக்கள் சந்திப்பை நடத்தணும், கூட்டம் போடணும் அப்படின்னு சொல்லி ஒரு அனுமதி கேட்டால், அனுமதி கேட்கின்ற பொழுதே அதற்கான முன்பணத்தையும் செலுத்த வேண்டிய, அதாவது காஷன் டெபாசிட் என்று சொல்லக்கூடிய முன்தொகையை செலுத்திட்டு தான் நீங்கள் அனுமதி கேட்க வேண்டும் என்ற நிலையில நீதிமன்றமானது தமிழக வெற்றி கழகத்தை எச்சரித்து அனுப்பிச்சிருக்கு. ஏன் இந்த எச்சரிக்கையை வந்து தமிழக வெற்றி கழகத்திற்கு கொடுத்திருக்கு, என்ன சூழல்ல இது கொடுத்திருக்கு அப்படின்னு சொன்னா, அந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற நடிகர் விஜய் அவர்கள் வந்து மக்கள் சந்திப்புகளை நிகழ்த்துவதற்காக தொடர் சுற்றுப்பயணத்திற்கான அட்டவணை எல்லாம் போட்டிருக்கிறாரு. திருச்சி அரியலூர்ல சந்திப்பு முடிஞ்சிருச்சு. இதனை அடுத்து வந்து நாகப்பட்டினம் அது மாதிரியான தொடர் சந்திப்புகளுக்கு காவல்துறை அனுமதிக்கு போகும் பொழுது காவல்துறை வந்து ஒரு குறிப்பிட்ட நிறைய கட்டுப்பாடுகளை கொடுத்து, இந்த வரையறைக்குள்ள நீங்க மக்கள் சந்திப்பை முடிஞ்சா நிகழ்த்திக்கங்க, இதை தாண்டி நீங்க நிகழ்த்தினீங்கன்னா வழக்கு தொடர வேண்டிய நிலை வரும், இல்லை இந்த கட்டுப்பாடுகளுக்குள்ள உங்களால நிகழ்த்த முடியாட்டினா நீங்க வந்து அந்த மக்கள் சந்திப்பை நிகழ்த்தி விடாதீங்க அப்படிங்கிற மாதிரி, நாங்கள் அனுமதி கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியான வரையறைகளை போட்டு தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆட்களுக்கு கொடுத்துட அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இதே காலகட்டத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம்னு போகுது. அவங்க வந்து அனுமதி கொடுக்கும் பொழுது, அனுமதி கேட்கும் பொழுது அவங்களுக்கு வந்து ரொம்ப தாராளமாக அனுமதியை கொடுக்குறாங்க. நீங்கள் உங்கள் பயணம் சிறக்கிறதுக்கு வாழ்த்துக்கள் என்று சொல்லாத குறைதானே தவிர வேற எந்த கட்டுப்பாடும் அதிமுகவுக்கு விதிக்கிறது இல்லை. ஆனால் எங்களுக்கு பாருங்க இவ்வளோ கட்டுப்பாடுகளை விதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவுக்கு கொடுத்த அனுமதி மனுவையும் இவங்களுக்கு கொடுத்த அந்த கட்டுப்பாடுகளோடு கூடிய அனுமதி மனுவையும் ரெண்டையும் சேர்த்துட்டு உயர்நீதிமன்றத்தை அணுகி, அதாவது நீதிமன்றத்தில் முறையிட்டு நியாயம் பெறலாம் அப்படின்னு சொல்லி தமிழக வெற்றி கழக தரப்பினர் வந்து நீதிமன்றத்தை அணுகியிருக்காங்க. அப்படி அணுகும் பொழுதுதான் இவ்வளோ பெரிய எச்சரிக்கையை அவங்க எதிர்கொள்ள வேண்டி இருக்கின்றது. இந்த சூழல்ல ஏன் அப்படின்னா, அதாவது அதிமுக ஒரு இடத்துல ஒரு கூட்டம் நடக்குது, தமிழக வெற்றி கழகமும் ஒரு இடத்துல ஒரு கூட்டம் நடக்குதுன்னா அதிமுகவை விட தமிழக வெற்றி கழகத்திற்கு கூடுதலாக ஆட்கள் வரப்போறது இல்லை, வந்ததும் இல்லை வரப்போறதும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஆனாலும் அதிமுகவில் இருக்கிறவர்கள் அவங்க எடப்பாடி வாழ்க அப்படி ஒழிக ஏதோ ஒன்று கோஷம் போட்டுட்டா அப்படியே இருந்துட்டு போயிடுவாங்க. ஆனால் அவங்க பொது சொத்துக்கோ அல்லது பொதுமக்களுக்கோ இடையூறு பண்ணினதா இதுவரையிலையும் நாம எந்த அதிமுக கூட்டத்திலையும் நம்மளால பார்க்க முடியறது இல்லை, பார்த்ததும் இல்லை. அதே போலதான் எல்லா கட்சி, நமக்கு சித்தாந்த ரீதியில எல்லா எதிர்த்தளத்திலையும் இருக்கிற எல்லா கட்சிகளுமே வந்து இது போல் அதாவது ஒரு கூட்டமோ ஒரு மாநாடோ நடக்கும் பொழுது அவங்க கட்சிக்குள்ளே நடக்கின்ற சேரை உடைப்பாங்க, அல்லது அந்த ஊர் அந்த மாநாடு நடத்தின இடத்துல கட்டியிருக்கிற வாழைத்தாரையோ வாழைப்பழத்தையோ தூக்கிட்டு போயிடுவாங்களே ஒழிய மக்களினுடைய பொது சொத்துக்கோ அல்லது மக்களினுடைய மாநகராட்சி அது மாதிரி இருக்கின்ற நிர்வாகத்தினுடைய சொத்துக்கோ எந்தவித சேதத்தையும் ஏற்படுத்தியதில்லை. ஆனால் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தரப்பினர் நீதிமன்றம் போன இவர்கள் விமான நிலையத்தை கூட விட்டு வைக்கல அப்படிங்கிறத தெரிந்து கொண்ட நீதி அரசர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா இத்தனை எச்சரிக்கைகளை கொடுத்திருக்கிறாரு. என்ன கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொன்னா, திருச்சியில நடந்த இந்த மக்கள் சந்திப்பின் ஊடாக சேதப்படுத்தப்பட்ட அங்க வந்து வீணாக்கப்பட்ட பொருள்களுக்கு இன்ன வரலையும் யார் பொறுப்பேற்கிறது? தமிழக வெற்றி கழகம் தானாக முன் வந்து இதையெல்லாம் நாங்களே சரி செய்து தாரோம் அப்படின்னு எந்த பொறுப்பையும் ஏற்கல. அதே போல அங்க இருக்கிற மாநகராட்சி வந்து இதுலெல்லாம் தலையிட்டு இதெல்லாம் இவர்களால் சேதப்படுத்தப்பட்டது, அதனால இவர்கள் மீது வழக்கு தொடுத்து இதை நாங்க வந்து கிளைம் பண்ண போறோம் அப்படிங்கிற எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அப்படி இருக்கும் பொழுது வந்து இது அப்படியே விட்டுட்டீங்கன்னா நீதிமன்றமே தலையிட்டு வழக்கு தொடுத்து தமிழக வெற்றி கழகத்தின் மீது வழக்கு தொடுத்து சேதப்படுத்தப்பட்ட பொருள்களுக்கு வந்து நிதியை பெற்று தர வேண்டிய ஒரு சூழல் வந்துடும் அப்படின்னு அரசு தரப்பையும் எச்சரிக்கை விட்டுருக்கு. கூடுதலாக நீங்க வந்து அதாவது ஒரு என்ன சொல்றது, அது நீதியரசர் வந்து அவர் மொழியில சொல்லியிருக்கிறாரு, நீங்க ஒரு கூட்டம் நடக்குது, ஒரு கட்சியின் தலைவர் வந்து பேசுறாரு அப்படின்னா அவர் கட்சியின் தலைவரினுடைய பேச்சை கேட்க வந்த கூட்டமாக இல்லை, அந்த இடத்துல தலைவரை உற்சாகப்படுத்தப்பட வேண்டும், உற்சாகப்படுத்தணும்னுட்டு என்னென்னமோ செய்கிறீங்க. அந்த இடத்துல தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்களாக இருக்கின்ற அவர்கள் என்ன செய்யறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாத நிலையில தான் அங்கங்க ஒவ்வொரு இடத்துலையும் கூட்டம் நடக்குது. இப்படி இருக்கின்ற அந்த சூழல்ல எந்தவித அடிப்படையும் இல்லாம இவர்களை நம்மளால அனுமதிக்க முடியாது. இனிமேலுக்கு நீங்க இந்தந்த காரண காரியத்தோட நீங்க கூட்டம் நடத்தணும். அப்படி கூட்டம் நடத்துறதுக்கு முன்னாடி இப்ப அந்த ஒரு நகராட்சி இடத்துல கூட்டம் நடத்துறீங்களா, அந்த இடத்திற்கு பொறுமதியான முன்பணத்தை நீங்க கட்டிடணும். முன்பணத்தை கட்டாம வந்து நீங்க இனி கூட்டமோ அனுமதியோ கொடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழலை உருவாக்கி விட்டுட்டு, கூடுதலாக இது தமிழக வெற்றி கழகத்திற்கு மட்டுமல்ல, இனி எந்த கட்சி மாநாடு போட்டாலும் சரி, எந்த கட்சி பொது இடத்துல கூட்டம் நடத்தினாலும் சரி, அந்த கூட்டம் நடத்துகிற இடத்திற்கு தொடர்புடைய அல்லது அனுமதிக்கப்பட்ட அளவிலான முன்தொகையை நீங்கள் கட்டிடணும் அப்படிங்கிற ஒரு அனுமதியையும் கொடுத்துருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அரசியல் வட்டாரத்தில் இதுவரையிலையும் நம்ம பார்க்காத ஒரு அவல நிலைனா இந்த நிலை தான். ஏன்னா இதே நீதிமன்றம் ஒரு முறை வந்து தொடர்ச்சியாக நம்ம போராட்டம், மக்கள் போராட்டங்களுக்காக மக்களுக்காக போராடி கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் மாதத்துக்கு ஒரு போராட்டம், மாதத்துக்கு தினம் தினம் போராட்டத்தை அறிவிக்கிறீங்க, அதனால அந்த போராட்டத்துக்கெல்லாம் நாங்கள் அனுமதி கொடுப்பதோடு மட்டும் இல்லாமல் காவல்துறை தரப்பு வந்து நிற்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதனால் காவல்துறைக்கு ஊதியம் யார் கொடுக்கறது, நீங்கள் வேணால் ஊதியம் கொடுங்க அப்படின்னு சொன்னிச்சு. திருப்பூரில் நடந்த கூட்டம் இருக்கு இல்லையா, இந்த பஞ்சமி நில மீட்புக்கான ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்துக்கு வந்து அனுமதி கேட்கும் பொழுது நீதிமன்றம் இதையே சொல்லுச்சு. ஆனா அப்ப கூட வந்து என்ன சொன்னுச்சுன்னா, இவர்கள்லாம் வந்து இப்படிப்பட்டவர்கள், இவங்க பொது சொத்துக்கு சேதம் விளைவிக்கக்கூடியவர் அப்படின்னு எல்லாம் சொல்லாம, நீங்க தொடர்ச்சியாக மக்கள் போராட்டத்திற்கு வந்து நீங்க அணிதிரண்டு போராடிக்கிட்டே இருக்கிறீங்க, இந்த போராட்டத்திற்கு வந்து காவல்துறை அனுமதி கொடுப்பதோடு மட்டும் இல்லாம உங்களுக்கு பாதுகாப்பும் கொடுக்க வேண்டியது இருக்குது, அதனால வந்து நிறைய செலவாகுது அப்படின்னு சொன்னதே தவிர காசு டெபாசிட் கட்டிட்டு தான் நீங்க கூட்டம் நடத்தணும்னு நிலையை கொண்டு வந்து விட்டது யாருன்னா இந்த தற்கொலை கூட்டம் தான் கொண்டுட்டு வந்து விட்டுருக்கு. இப்ப நான் என்ன சொல்றேன், ஒரு அறிவுள்ள சமூகத்தினுடைய பிள்ளைகளா இதை வந்து மிகப்பெரிய அவமானமா கருதணும். தமிழக வெற்றி கழகம் வந்து இதை மிகப்பெரிய அவமானமா, நீதிமன்றமே நம்மளை அவமதிச்சிருச்சுன்னு இதை ஒரு பெரிய கௌரவ பிரச்சனையா அணுகணும். அப்படி ஒண்ணு அணுகிற மாதிரி நமக்கு தெரியல. ஏன்னா இன்னைக்கு நாகப்பட்டினத்தில் இருக்கிற தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் வந்து அந்த ஊர்ல இருக்கிற மின் வாரியத்திற்கு கொண்டு போய் ஒரு மனு கொடுத்துருக்கிறாரு. என்னடா மனு கொடுத்துருக்கிறாரு அந்த ஊர்ல அப்படின்னு சொல்லி கேட்டா, அந்த மனுவில் அது ஒரு செய்தி என்ன சொல்ல போனால் சன் டிவியினுடைய அந்த கிளிப்பில் வந்துச்சு. அது ஒரு உண்மையா இருக்கலாம், பொய்யா இருக்கலாம். ஆனால் இந்த செய்தி என்ன செய்தின்னா, இந்த தேதியில இந்த நேரத்துல இந்த இடத்துல தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் சந்திப்பு இருக்குது, மக்களுடனான சந்திப்பு இருக்குது. அந்த இடத்துல இருக்கின்ற உயர் மின்னழுத்த கோபுரத்தின் வழியாக செல்லுகின்ற மின் இணைப்புகளை அந்த நேரத்துல மட்டும் துண்டிச்சு வச்சிருங்க. ஏன்னா வருகின்ற தொண்டர்கள் தெரியாம ஏறி ஏறி வந்து இறந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்க மின் இணைப்பையே துண்டிச்சு வச்சிருங்கன்னு மனு கொடுத்துருக்குறாங்க. நான் என்ன சொல்றேன், எங்க இது மாதிரி கட்சி கூட்டம் நடக்குது, கட்சியினுடைய தலைவரே கட்சியினுடைய தொண்டர்கள் வந்து சந்திக்க இருக்கிறாங்க, இந்த சந்திப்பு வந்து நடக்குது, நீங்க எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுங்க, அந்த இடத்துல எல்லாம் மின்தடை ஏற்படாம பாத்துக்கங்க அப்படின்னு சொல்லி தான் இதுவரையிலும் ஒரு அரசியல் கட்சியை பார்த்துருக்குறோம். ஆனா தமிழ்நாட்டுல ஒரு அரசியல் கட்சி இந்த இடத்துல எங்க அரசியல் கட்சி தலைவர் வந்து பேச போறாரு, அவருக்கு வந்து இப்ப அவரை பார்க்கிற கூட்டத்தை வந்து காப்பாற்றணும்னா அந்த இடத்துல மின்தடையை நீங்க உருவாக்கி வைக்கணும்னு ஒரு அரசியல் கட்சி மனு கொடுத்துச்சுன்னா அது தமிழக வெற்றி கழகம் தான் அப்படிங்கிறது இந்த அதாவது தமிழக அரசியல் வரலாற்றிலேயே இல்லாத ஒரு செய்தியாக பார்க்கப்படுகிறது. கூடுதலாக என்னன்னா, இது போன்ற நிலையை மக்கள் சந்திக்கிற இடங்களை பொது நாகரிகமற்று தமிழக வெற்றி கழகம் நடந்து கொண்டால் விமான நிலையங்களுக்கென்று தனியாக கடைபிடிக்கின்ற கட்டுப்பாடுகள் இவற்றையெல்லாம் காற்றில் பறக்க விட்டு தமிழக வெற்றி கழகம் நடந்து கொண்டால் எதிர்காலத்தில் இந்த கட்சிக்கே தடை வருகின்ற நிலை வரும் அப்படிங்கிற செய்தியையும் சூசகமாக நீதிமன்றம் சொல்லி இருக்கு. இப்போ பாருங்க, இந்த அரசியல் கட்சி இப்போ எல்லா கட்சிகளும் இருக்கு. இப்போ நீங்க அதிமுக தொண்டர்களோடு நீங்கள் தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்களை வந்து ஒருத்தன் ஒப்பிட்டு கொண்டு போய் நீதிமன்றத்தில் நின்னான் பார்த்தியா, அதுதான் அவனுக்குள்ள அறிவு அப்படின்னு. ஏன்னா அஇஅதிமுக வந்து என்ன மாதிரியான அணுகுமுறையா அவங்க வந்து அவங்க உள்ள அடிச்சுக்குவாங்க, அது ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் பொதுமக்கள்கிட்ட வந்து ஒரு அவங்க கட்சியினுடைய தலைமை வருது, கட்சியினுடைய மிகப்பெரிய முக்கியமான ஆட்கள் வர்றாங்கன்னா பொதுமக்கள் முகம் சுளிக்கின்ற வகையில் அவங்க நடந்துகிட்டதாக நமக்கு ஒன்றும் தெரியல, இதுவரையிலும் எதுவும் இல்லை. அது மட்டும் இல்லை, நம்ம எப்போதும் எதிர்த்தளத்தில் நின்று அரசியல் செய்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் கூட அந்த இடத்துல குழியை நோண்டுவாங்க, அவங்க அப்பா வீட்டு சொத்து மாதிரி பிளக்ஸை கட்டுவாங்க, பேனர் கட்டுவாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ ரோட்டில் போகிறவங்களுக்கெல்லாம் வந்து முகம் சுளிக்கிற மாதிரி எதுவும் நடந்துக்கிட்டதை நான் இன்ன வரலையும் பார்க்கல. ஆனால் தமிழக அரசியல் வரலாற்றிலேயே ஒரே ஒரு கட்சி தான் நீதிமன்றத்தில் போய் நான் வந்து இப்படிப்பட்ட ஆள், எனக்கு வந்து இப்படி பண்ணி விடுங்க அப்படின்னு கேட்டு தனக்குத்தானே சொந்தமாக ஆப்பு வச்சுக்கிட்ட ஒரு கட்சின்னா அது தமிழக வெற்றி கழகம் தான். இதில் பார்த்தீங்கன்னா அந்த தலைவர் வந்து உலக மகா தலைவர் அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அதுலேயும் இவங்க கேட்காமலே காவல்துறை தரப்பு, மத்திய அரசு தரப்பு வந்து ஒய் பிரிவு பாதுகாப்பை கொடுத்த பிறகு அந்த ஒய் பிரிவு பாதுகாப்பையும் மீறி ஒருத்தன் முத நாளே ஏறி குதிச்சு, இப்போ விஜய் வீட்டில் ஏறி குதிக்கிற அளவுக்கு இருக்கிறாங்கன்னா பாருங்களேன், ஏறி அவன் குதிச்சு வீட்டுக்குள்ளே மட்டும் இல்லை, வீட்டுக்குள்ளே நுழைய முடியாமல் அங்கிட்ட இங்கிட்ட ஏறி வந்து மொட்டை மாடியில் உட்காந்துட்டான். மொட்டை மாடியில் வந்து 2 நாளைக்கு முன்னாடியே உட்காந்துருப்பான் போல இருக்கு. எப்படியாச்சும் இந்த பக்கத்து விஜய் வருவார், அவரை பாத்திரணும் அப்படின்னு வெறித்தனமாக அவன் போய் உட்கார்ந்துருந்துருக்கிறான். அவர் நேற்று மாலையே கண்டுபிடிச்சிட்டாரு. யாரு? நேற்று மாலை வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தன்னுடைய வீட்டினுடைய மொட்டை மாடியில் வந்து நடைபயிற்சி மேற்கொள்வதற்காக நடந்த முயற்சியில இவரை பார்த்துட்டு ஷாக் ஆகிட்டாரு. ஷாக்கான உடனே கீழே இருக்கின்ற அந்த காவலாளியை கூட்டு வந்து இவரை கூட்டு போய் இறக்கும் பொழுது இவரை பார்க்கணுன்னு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவன் சொல்லியிருக்கிறான். உன்னை பார்க்கணும், குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக இருக்கின்ற விஜய் அவர்களை பார்க்கணும்னு ஒருத்தன் வந்துட்டான், அவனை பார்த்து அனுப்பணும், இது மாதிரி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லணும். இவன் என்ன தெரியுமா செஞ்சிருக்கான்? ஒரு கட்சியின் தலைவராக இருக்கின்ற விஜய் என்ன தெரியுமா செஞ்சிருக்கிறாரு? தலைவர் நேரடியாக மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரி இருக்கிறாரு, மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரி இருக்கிறதுனால அவரை வந்து மனநல காப்பகத்துக்கு அனுப்பி வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி செய்தியாளர்கள் சந்திப்பேன். அது உண்மையிலேயே எனக்கு தெரிஞ்சு மொத்த கட்சியுமே அதுக்கு அனுப்பணும். கட்சி தொண்டர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க எல்லாரையுமே அனுப்ப வேண்டிய அவசியம் இருக்கு. ஏன்னா என்ன இப்போ வீதியில வந்து கூத்தாடுறவனுக்கும், அதாவது வீதியில வந்து ஒன்றை பார்க்கணும்னு ஏறி குதிச்சு மின்கம்பம், வீடு வாச என்னும் மின்னுக்கி அப்படின்னெல்லாம் எதுவுமே இல்லாமல் ஏறி குதிக்கிறவனுக்கும் உன் வீட்டு மொட்டை மாடியில் ஏறி நிற்கிறவனுக்கும் என்ன பெரிய வித்தியாசம்? ரெண்டு பேருக்குமே மெயின் மோட்டோன்னு சொல்லக்கூடிய அவனுடைய சிந்தனை என்னன்னா ஒன்றை பார்க்கணுங்கிற சிந்தனை தான். அப்போ உன்னை பார்க்கணும்னு ஒருத்தன் முத நாள்ல ஏறி மொட்டை மாடியில் இருக்கும் பொழுது அவன் மனநலம் பாதிக்கப்பட்டு விட்டான்னு சொல்லி மனநல மருத்துவமனைக்கு நீங்கள் அனுப்புனீங்கன்னா ஒரு வார காலமாக உங்களுக்காக தவம் இருந்து, அதுலேயும் இந்த திருச்சி ஏர்போர்ட்டில் நீங்கள் வருவீங்கன்னு முத நாள் ராத்திரியே வந்து உட்கார்ந்துருந்தாங்களே, அவங்களெல்லாம் என்ன பண்ணுவீங்க? அவங்களெல்லாம் மனநலம் பாதிக்கப்பட்டவங்களா பாதிக்கப்படாதவங்களா? நீங்கள் கிரீஸை அடித்து வச்சோம், கிரீஸை வந்து தடவி வச்சும் அந்த கம்பத்தில் ஏறி குதிச்சு அவங்களெல்லாம் என்ன சொல்கிறீங்க? மனநலம் பாதிக்கப்பட்டவங்களா மனநலம் பாதிக்கப்படாதவங்களா? எல்லாரும் ஏற முடியாமல் ஒரு வாகனத்தை ரெடி பண்ணிட்டு வந்து நீங்கள் வீதி உலா வரும் பொழுது அதையும் மீறி உங்கள் வாகனத்தில் ஏறுனாங்களே, அவங்கள என்ன சொல்கிறீங்க? மரத்தில் ஏறக்கூடாது விழுந்து செத்துருவோம் அப்படின்னு தெரிஞ்சும் உங்களை பார்க்கணுங்கிறதுக்காக மரத்தில் ஏறி நின்றுக்கிட்டு கையை காட்டுறாங்களே, அவங்கள என்ன சொல்றீங்க? உங்கள் வீட்டு மொட்டை மாடியில் வந்து தங்கி நின்று உங்களை சந்திக்கணும்னு நினைச்சவன் மனநலம் பாதிக்கப்பட்டவன்னு நீங்கள் சொல்றது உண்மைன்னா, உங்களுடைய சுற்றுப்பயணம், உங்களுடைய மக்கள் சந்திப்பு, உங்களுடைய மாநாடு, இதுக்கெல்லாம் முத நாளே வந்து தவமா தவம் இருந்து நீங்கள் என்ன பேசுறீங்கன்னு கூட தெரிஞ்சுக்காம நீங்கள் பேச ஆரம்பிச்சோடனே உங்கள் மூஞ்சியை மட்டும் பார்த்துட்டேன்னு சொல்லி போகிறவங்களெல்லாம் இந்த நலம் பாதிக்கப்பட்டவன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. இதற்கு இடையில, அதாவது மனநலம் பாதிக்கப்பட்டவனாக பிடிச்சி அவனை அனுப்பி விட்டுட்டு இதற்கு இடையில தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் வீட்டில் இன்னைக்கு வெடிகுண்டு சோதனை. வெடிகுண்டு சோதனைன்னா நீங்கள் தவறாக நினைச்சிடக்கூடாது, வெடிகுண்டை வெடிக்க வச்சு சோதனை செய்கிறாங்க அப்படின்னு நினைக்கக்கூடாது. வெடிகுண்டு வைக்கப்பட்டிருக்கின்றதா, அதாவது மனநலம் பாதிக்கப்பட்டவராக முத நாளே வந்து ஏறி குதிச்சு இருந்தவரால் வெடிகுண்டு ஏதாச்சும் வைக்கப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிற முறையில் வெடிகுண்டு நிபுணர்கள் வந்து சோதனை செய்துகிட்டு இருக்கிறதாக செய்தி வருது. தமிழக அரசியல் வரலாற்றிலேயே முன்னெப்போதும் இல்லாத அளவிற்கு இது போன்ற ஒரு, அதாவது ஒரு நடைமுறைக்கு ஒவ்வாத பயணத்தை தமிழக வெற்றி கழகம் மேற்கொண்டு இருப்பதை நாம் இதுவரையிலையும் பொதுவெளியில் சொல்லிட்டு வந்தோம். இப்போ நீதிமன்றமே முன் வந்து சொல்லி இருக்கு. இந்த நிலை தொடர்ந்தால் தமிழக வெற்றி கழகம் 2026 தேர்தலை எதிர்கொள்வது கூட ஏதோ போனா போக்கில் போயிட்டு போகுது அப்படிங்கிற நிலை தான் வரும் என்பதை பதிவு செய்து, இன்னும் சொல்ல போனால் தமிழக வெற்றி கழகம் வந்து அரசியலாக மட்டுமல்ல, தத்துவமாக மட்டுமல்ல, அவங்க வந்து இன்னும் பொதுமக்களை அணுகுகின்ற விதமாகவும் பயிற்சி பெற வேண்டிய அவசியம் இருக்கு என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொளி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.